மனைவின்னு எடுத்துக்கிட்டா கூட நான் ஆண், நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்றதுக்கு எந்த வகையிலும் அனுமதி இல்லை. ஒரு பெண்ணை விட ஆண் என்ற ஒரே காரணத்திற்காக எந்த வகையிலும் உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ இல்லை. ஸோ இந்த அடிப்படையில கணவனுடைய உரிமைகளும் மனைவியுடைய உரிமைகளும் சரியாக ஒழுங்காக நிறைவேற்றப்பட்டால், அந்த மதிப்பு கொடுக்கப்பட்டால் நிச்சயமாக இது போன்ற இதெல்லாம் வராது, விவாகரத்துகள் அதிகமாகாது, கண்டிப்பாக குறையும். நபிசுல்லாசம் அவர்கள் தங்களுடைய வீட்டில் அவ்வளவு உதவி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த ஆடுகளில் பால் கறந்து கொடுக்கறதுல இருந்து மாவு பிசைந்து கொடுக்கறது வரையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மாவு பிசைஞ்சு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நபிசுல்லாசம் உடைய மனைவி சொல்றாங்க, தொழுகைக்கான அழைப்பு வந்து விட்டால் அதை அப்படியே வச்சுட்டு உடனே எழுந்து போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்ப அந்த அளவுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அதிலும் குறிப்பாக தன்னுடைய வீட்டை சேர்ந்தவர்களுக்கு, மனைவி மக்களுக்கு அந்த அளவுக்கு உதவி ஒத்தாசை செய்யக்கூடியவர்களாக நபிசுல்லாசம் இருந்தாங்க. இது வந்து நமக்கு அதிலேயும் முன்மாதிரி இருக்கிறது. இப்ப நபிசுல்லாசம் அவர்களை பற்றி சொல்லும் போது உஸ்வத்துல் ஹசனான்னு சொல்றோம், அழகிய முன்மாதிரின்னு சொல்றோம். அது வெறும் வணக்க வழிபாடுகளுக்காக மட்டும் இல்ல, இந்த குடும்பத்துல எப்படி நாம நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கும் கூட அவங்கள்ட்ட அழகிய முன்மாதிரி இருக்கிறது. இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருந்தால் நிச்சயமாக அங்க வந்து நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். இது போன்ற விவாகரத்து பிரச்சனைகள் வராது. குறிப்பாக இப்ப அப்படி சப்போஸ் யாராவது நம்ம வீட்டுல இப்ப இந்த பையனை கேட்டுட்டு போய் ஒருத்தர் ஹெல்ப் பண்றாருன்னா லேஸ்ல ஒத்துக்குவாங்களா? கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி பழகி போயிடுச்சு. நம்ம அதை மாற்றணும். அதுக்காகத்தான் சொல்ல வரேன். இப்போ போய் ஒரு கணவர் வந்து தன்னுடைய மனைவிக்காக ஏதாவது ஒரு பாத்திரம் கழுவி கொடுத்தாருன்னு சொன்னா உடனே குறிப்பா அம்மாக்கள் இருந்தாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, அவங்களால தாங்கிக்கவே முடியாது. பாரு, மனைவிக்கு அடிமை ஆயிட்டான்றோம் என்ன. ஆனா இஸ்லாம் அதை வலியுறுத்துது. நபிசாசம் அவர்கள் செஞ்சு காட்டியிருக்காங்க, அவங்க வீட்டுல துணையா இருந்திருக்காங்க, உதவியா இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எவ்வளவு பேருக்கு தெரியும்? சரி, அப்படி தெரிஞ்சாலும் எந்த அளவுக்கு நம்ம பின்பற்ற முடியும், பின்பற்றுறோம், இது வந்து ஒரு கேள்விக்குறி. அப்படி செயல்பட்டால் நிச்சயமாக இது போன்ற விவாகரத்துகள் கண்டிப்பாக குறையும். அதனால இந்த மார்க்கம் வந்து ஒரு தெளிவான மார்க்கம். இந்த மார்க்கத்துல நமக்கு வந்து சரியான வழிகாட்டுதல்கள் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஹ், வாழ்க்கையில மற்ற எல்லா துறைகளுக்கும் வழிகாட்டியிருக்காங்க, வெறும் வணக்க வழிபாடுகளுக்கு மட்டுமில்லை. அதிலும் குறிப்பாக இந்த கணவன் மனைவிக்கு இடையில இருக்க வேண்டிய உறவுகள், பந்தம், ஒரு நெருக்கம், அந்த அந்த அளவுக்கு அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விரும்பினாங்கிறதுக்காக அந்த ஹபஷிகள் அந்த வில்வித்தை அந்த போன்ற அந்த மல்யுத்தம் இது நடத்துறத கூட பார்க்கறதுக்கு அனுமதிச்சிருக்காங்க. அவங்களுடைய தோள் மேல என்னுடைய கன்னத்தை வைத்துக் கொண்டு நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒருத்தர் இன்னொருத்தருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு நடக்கணும், மதிச்சு நடக்கணும் அப்படிங்கிறதுக்கான உதாரணங்கள் நிறைய இருக்கு. அந்த அடிப்படையில நாம வாழ்ந்தோம்னு சொன்னா நிச்சயமாக இது போன்ற விவாகரத்துகள் கண்டிப்பாக குறையும். அது போன்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்காக நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்வோம்.